குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. எண்ணெய் காப்பு அலங்காரம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். அவ்வளோதான். மாவு பொடி அபிஷேகம். தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம். எலுமிச்ச பழச்சாறு அபிஷேகம். எலுமிச்ச பழச்சாறு அபிஷேகம் பாபாவிற்கு எலுமிச்ச பழத்தினால் எலுமிச்ச பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. எலுமிச்ச பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம். பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். பால் அபிஷேகம். சிவராமபுரம். பால் அபிஷேகம். பாலினால் அபிஷேகம். பால் அபிஷேகம். பாலினால் அபிஷேகம். நீங்களே கருவறையில் சென்று பால் அபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை. சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குரு.
சிவராமபுரம் குரு வாழ்க குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிறுவர்களும் இங்கு ஆரத்தி எடுக்கலாம். சிறுவர்களும் இங்கு ஆரத்தி எடுக்கலாம், ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
போதும் போதும், அவ்வளோதான். ஏன் அதுக்கு ஓடி போகிறேன்னா கோயிலில் உட்காந்து
எல்லாம் பதிவாகிட்டுருக்கு, எல்லாம் பதிவாகிட்டுருக்கு. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை.
வாங்க வாங்க வாங்க.
நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம்.
காலைல வந்தாங்க.
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிறுவர்களும் இங்கு ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க குருவே துணை.
சைடாக நின்று ஊற்றுங்க. சாமியை மறைக்காம சைடாக ஊற்றுங்க.
குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை.
சுத்தம் பண்ணுங்க, உள்ளாரெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
நீங்க பாலாபிஷேகம் பண்ணிட்டு போயிடுங்க.
நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது.
நீங்க பண்ணி முடிஞ்சா உங்களுக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. எல்லாரும் பண்ணணும்.
சாய்ராம்.
வாங்க வாங்கம்மா.
கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரத்தில் உள்ள பாபாவிற்கு நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
ஐயோ, ரிம்மியை எடுத்தாச்சு, எடுக்க வேணாம் அது மட்டும் ஓடிட்டு இங்கே குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிறுவர்களும் இங்கு ஆரத்தி எடுக்கலாம், பாலபிஷேகம் செய்யலாம், பாலபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு கையை வைக்காதீங்கம்மா. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். என்ன செஞ்சது? பாலை எடுத்து அபிஷேகம் பண்ண வருது. குரு வாழ்க, குரு வாழ்க, குரு வாழ்க, குருவே துணை, குருவே துணை, குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். 105 அடி உயரம் உள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். கருவறையில் சென்று பால் அபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
வாங்க வாங்க வாங்க, நெருங்கி வாங்க.
குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. 105 அடி உயரமுள்ள பாலாபிஷேகம். சிவராமபுரம். பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம், பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம். நீங்களே கருவறையில் சென்று பாலாபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
நீங்கள் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். பாலபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிவராமபுரம் 105 அடி உயரமுள்ள விஸ்வரூப ஆஞ்சநேயர். 105 அடி உயரமுள்ள விஸ்வரூப ஆஞ்சநேயர்.
எல்லாம் பதிவாகிட்டு இருக்கு.
குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
சிவராமபுரம்.
இந்த
சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிறுவர்களும் இங்கு ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை.
சைடா நின்று
இருங்க, நான் ஒரு வாட்டி. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம்.
ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
சந்தனாபிஷேகம்.
பெல்லு பெல் அடிங்க. பெல்லு யார் வச்சிருக்கா?
பாபாவுக்கு சந்தனாபிஷேகம், தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ண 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 ஹர ஹரே,
பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சிவராமபுரம் சிவராமபுரம்.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
கிருஷ்ண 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 ஹர ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம.